వేరోనిక్ బరోడర్ తన బౌలికి 14 కలిపాడు. రన్సి గోల్ मामी चुपड़ा स्पोंस करते हैं ना प्रतिभा प्रदेश का और वो लाइट टिकट कोई बड़े स्पीड बड़े बड़े कोटे का बिंदु इस प्रसूत का चक्कर कोटा का mm. नाम तो लगा रहा है जिले के लिए नाम लेके बड़ा बड़ी ये गाना और बड़े बड़े कोटे तेरे वोटे कर देंगे इतना भी बड़ा ना பகபடிய அப்படி படித்து வந்து பையிலே பலரும் மேர்ந்த போகாலிகளை போல இந்த கலக்கல அடங்கி வாடாமலும் சதிச்சர்மமிருதமிரான போராட்டம் ಉಸಿರಿ ಮೂರ್ಜನವ ಕೈಗಾರಿಕೆಗಳಿಗೆ ಯಾವಾಗಿ ಚಂಡಿತ ಎದುರುಪಡೆಗಳ ವಿಜಯ ಮಹಮ್ಮದಲ್ಲಿ ಅಂತರಮಾರಾಯಿ ಮಾರುಕಾಯಿ ಹೆಚ್ಚದೊಡೆ ಕೊಟ್ಟದಂಗ ಬಂದಾಕಿ ಮತ್ತು ಎದುರಾಗಿರುವ ಬಂಗಾಪುರಿ ಕೊಟ್ಟಗಳ ತಜ್ಜೆಯಲ್ಲಿ ಕಡಂದು ಹೋಗುತ್ತ ಕಾಳಿ ಕೂಟಗಾರಾಯಿ ಪಡಕಾಪುರಕ್ಕೆ ವಿಜಯ ಬಂದ ಪಡಗಾಳಿ ಕೂಟಗಳ ತೇರೋಟಪಿನ ಕಳಿಕಳ ಮುರಿಕೆ ಎಟಕುತ್ತ ಮತ್ತು ಮತ್ತು ಕೂಟಗಳ இந்த வேண்டியே இந்த சனவர் புதிச்ச மாதிரி இந்த புதிரினோட பொருளாதாரமும் राजनीத்தியின் பொருளாதாரத்தின் மொத்தமொத்த முச்சையும் ஒக்கிய குத்திய விதுவை பாரிபரட்டன பறவைகளை போல இந்த பதங்கத்திற்கு இன்னினாலே போல மின்னன வெட்டிகட்டாய் uridine கருது முடிக்கு முடிசூடும் வட்டமத்தின ஊஞ்சும் தெய்வங்களுக்கு ஆவாதி ஜெனட்ட 14 பதபானாளைகள் विजयமளிக்கும் என்பதுவொரு பதத்தளத்தை கொண்டவறே தரவறே தெரிந்து கொள்ளும்து அங்கே இருந்து పోరాట <laughs> क्या है पार्टी <गणागी> में भी है पार्टी में दोनों पलटा हूँ मार दो उस पर भूल नहीं है कोई नहीं होने वाले से कई कारण लगे कि नहीं बाहर ही चलता है उठी पाइपों का बात नहीं है मंचा नहीं है करीब आते हैं तो क्या करीबी <गणागी> नहीं <दिया>। मार लेते करीबी <गणागी> तो मार लेता भीड़ी भीड़ी है तो बोलना छोटा मात्रा में ओमप பறங்கவென்று குறிச்சதுக்கு பொறுமைக்கின்ற பெண்ணானவங்களுக்கு பறங்கவெற்றாதிருக்க பபின் சன்னிங்கல்ல நோன்பாரை முடிச்சிரும் பறங்கவெனக்கு கள்ளர கடகவீட்டே வடதியர்காய் ஒரு லட்சியத்தோடு பிடிமுங்கிய சம்மதையில் பிடிதான் மரணில்லாத நம்மளோட பேரோட வித்யாலுக்கு முன்ன முட்டுமட்டமடங்க மனசில்லாதவர்கள் 14 பறையான கூட்டங்கள் கையடிச்ச